வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். என் கொழுந்தன் வலை விட்டு ரெண்டு நாள் ஆகுது, நண்டு வலை விட்டு. இன்றைக்கி வலையை பிடிக்க போகிறோம். அந்த வலையை பிடிச்சி நண்டு மீன் வருது பாருங்க வலையில். அதில் பேர்வாதி மீன் வந்து விட்டு போச்சு. அந்த விட்டு போன மீனை வந்து கருவாடு போடுறாப்புல என் கொழுந்தன்.
எதுக்கு இந்த கம்பியும் கல்லுண்டா வலைய இழுக்கிறதுக்கு தாங்க, வலையை பிடிக்கிறதுக்கு. முத வந்து கொக்கி கம்பி மாதிரி வச்சு நம்ம தொட்டாப்பை பிடிப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இந்த இழுவ கம்பின்னு சொல்லுவாங்க. இந்த கம்பியவும் கல்லையும் போட்டு தான் அப்படியே வலையை இழுத்து தான் பிடிப்பாங்க. பாருங்க எப்படி பிடிக்கிறாங்கன்னு சொல்லி. பாருங்க, அண்ணன் இப்போ கல்லையும் கம்பியும் தூக்கி இலக்கியாச்சு. அப்படியே இழுத்துக்கிட்டே வருவோம். வலை எந்த பக்கம் கிடக்குதுன்னு அதில் கொழுவி வர சில தான் வலையே தெரியும். லீவ் நாளில் மட்டும்தான் பயலுகளை சின்ன பயலுகளை கூப்பிட்டு வருவோம். அது சின்ன பயலு இஷ்டப்பட்டு வருவாங்க.
இப்போ வந்து வலையை நாங்கள் பிடிக்க போகிறோம். கம்பி போட்டு இழுக்கிறோம். இப்போ என்ன மீன் நண்டு வருதுன்னு பார்ப்போம்.
பிடிச்சாச்சு. ஒரு வலையை தேடி முடிச்சிட்டோம். ரொம்ப நேரம் கழித்து வலையை. வலையில் பாருங்க, திருக்கையும் இதுதான் சங்கு, சதச்சங்கு, குளிச்சக்கு வலையில் வந்திருக்கு. ஒரு வலையை பிடிச்சாச்சு. உழைக்கா நண்டு ஒன்று வந்திருக்கு. இப்போ எல்லாரும் வலையில நண்டு இதுல தட்டிக்கிட்டு இருக்கோம், நண்டு மீன்களை.
பாறை நண்டு.
இதுதான் ஓலைக்க நண்டு.
இப்போ நாங்கள் மொதல் வலையை பிடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது வலை பிடிக்க போகிறோம். மொதல் வலையில் செந்திருக்க நண்டு சங்கு வந்துச்சு. இப்போ ரெண்டாவது வலையை நாங்கள் முடுக்க போகிறோம்.
நல்லா வெலை மீனாக வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இதுதான் வெலை மீன். ஒரு ஸ்டார் வந்திருக்கு. தட்டி கடலில் அப்படியே போட்டுருவோம் தண்ணிக்குள்ள.
மாப்பிள்ள அதெல்லாம் பார்க்காதே, மீன் நண்டை மட்டும் தட்டும்.
திருக்க வந்திருக்கு.
இந்த மாதம் நண்டை தட்டு இருக்கையில கிடக்கு.
தட்டி விடு, தட்டி விடு. குட்டி வாவல் இதா கீழே விழுந்துருச்சு. பாருங்க, உயிரோட இருக்கான் குட்டி வாவல்.
ஏ கேட்குறப்பா
நம்ம தண்ணிக்குள்ள அப்படியே விட்டுருவோம், பழைச்சு போட்டோம்.
அடிமாப்பிள பத்தாது வெட்டி ஓடட்டும்.
இதுதான் நாலு மூக்கு சொறி.
மேல திருக்கா
வெலை மீன் வருது. சொறி ஆத்தாடி ஆத்தாடி பயந்து தான் கிடக்குது. சொறி கிடக்குது.
இப்போ பாருங்கள், இந்த வலையில் இந்த சொறி வந்திருக்கு. இது நாலு முக்கு சொறின்னு சொல்லுவோம். இது வந்து மனிதர் நெஞ்சில் அடித்தா தீக்காய மாதிரி இருக்கும். உயிர் இழப்பும் இருக்குங்க. இது ஆபத்தானது இந்த சொறி. வெலை மீனும் வந்திருக்குது. வெலை மீன் வந்து பேர்வாதி மீன் விட்டு போச்சு.
ஒரு நண்டு,
பேர்வாதி மீனும் உயிரோடு இருக்குது. இந்த விட்டு போன மீனை ஃபுல்லாக நம்ம ஏலத்தில் போட்டோம்னா நல்லா காசு கிடைக்குங்க. இது கருவாட்டுக்கு தான் ஆகும்.
நண்டையே காணோம், மீனாக தான் வருது.
இது வச்சிருந்தா கிண்டாங்கிலே மாட்டிடலாம்.
ஆ
ஆ இது வந்தா மாட்டிடலாம். பூ அத்து போட இடலனா
நல்லா வெலை மீனாக வருது.
நாத்தத்துல வருத
ஆனால் விட்டுருச்சு மீன்.
நாத்தத்தை தனியா மீன் பாறை
பாறை
மீனா கிடக்கு.
ரொம்ப குழு குழு நாத்தமாச்சுன்னா தூர உயிரி போட்டு என்ன
ஆனால் வெலை மீனாக தான் வருது.
சோடியா கீழே உட்கார்ந்து தட்டுல நான் ஒரு பாறை.
இங்கே பாருங்க,
வாவல் கருவாவல் இது உயிரில்ல.
இப்படி செண்டை பார்த்தா இப்படி வெள்ளட்டின்னு இருக்குது பாருங்க. இதுதான் விட்ட மீனுன்னு சொல்லுவாங்க. இதை தான் பார்த்து வாங்கணும். இந்த பூவை பார்த்து வாங்கணும். உயிர் மீனுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வாவல் வாவல் தண்ணியலி நம்ம
இருக்க தெற்க மீனில் வந்து முள் இருக்குது. முள்ளை தட்டுது தானே, அதை பாருங்க. பார்த்து தான் கவனமாக தெற்கையை கையாளணும்.
வந்து போயிட்டுச்சு.
வெலை மீன் வருது.
வலை தாக்கியா கிடக்கு.
ரெண்டு வரும்ல வேமா கழிந்து வரும்.
பெருசாடு.
அதுதான் பாறை, வத்தவ பாறை.
ஆத்தம்.
எட்டடிச்சா
நல்லா மகிழ்ச்சி இது தண்ணி கிடையாது.
விட்டு போயிட்டு கருவாடுக்கு தான் கிழிச்சு வைப்போம். ஒரு பாறை வந்திருக்கு.
உயிரோட வந்து பாரு.
ஓ ஓ ஓ பாறையை பாருங்க, உயிராக கிடக்கான். செல்லுது, உயிராக கிடக்கு.
சாப்பாடு அதான் விலங்கு.
உழைக்கா நண்டு வந்திருக்கு. Blue cross.
அப்படி ஒதுக்குமாப்ப, அப்படி ஒதுக்கும் நண்டை.
இந்த அடலு
போட்டு அள்ளி போட்டு
விட்டுச்சுங்க பாருங்க.
மாவுல
அவரை படுத்துட்டு
நானும் ஓடி
மூரைய பாருங்க, மோரை அடிச்சிருச்சு. வரிசையா வருது ஒரே மூரையெல்லாம்.
வராங்க.
ஒரு கிழவா வருது.
வேணாம்.
போயிட்டு வா.
இங்க பாருங்க, ஸ்ரா வந்திருக்கு.
மேலதான்.
அவன் பிறண்டு கிடக்குறான்.
வராண்டே கைப்ப
எப்படி வந்திருக்கான்னு பாருங்க. உயிரோட தான் கிடக்கான்
விடாங்க, வெட்டி போட்டு கிளப்பி விடு.
பாருங்க, உயிரோட கிடக்குறான்.
கடிச்சிடும்.
தூக்கி விடு, விடும் விடுங்க. ஏ சாக்க தூக்கி விடு.
கிளப்பேதா.
சாக்க எடுத்து கூட.
ஸ்ரா வந்திருக்கு பாருங்க. இது கல்லு வெட்டி.
இது வரலாம் வாராண்டு கைப்ப தூக்கில வரானே கொம்புக்காரன். ஓடாம வந்திருக்கு. மூட்டாத பாரு, உயிரோட வர.
இது ஊடகம். உயிரோட கிடக்காம பாருங்க.
இன்னும் போறாண்டு காலையை மதியமே. தம்பி உள்ள வை, உள்ள வை, அட வை.
ஆ ஐயா எனக்கு
இதுதான் இறத்தும்பி பாருங்க. இது குத்துனா விஷம்.
கட்டிடல மீனை.
இவன் குத்துனுச்சுட்டா விஷங்க.
இன்னும் கட்டிடல, இன்னும் கட்ட முடியாது. அதனால கிளம்பு ஆலய மாதிரியே
திருக்க திருக்கையும் விலை மீன் தான் நிறைய.
அடலே அடலே நாத்தத்தை ஒதுக்கி வச்சாப்பா.
தூள தூள அல்லுல
பாருங்க, சங்கு வந்திருக்குது.
சின்ன மூட்டை தட்டுல
இதுதான் சத சங்கு.
பெரிய போட்டே வா.
சதை எப்படி உள்ளே இருக்கான்னு பாருங்க.
தெரிய மாட்டேங்குது.
நண்டு மீனெல்லாம் சாப்பிட
மட்டன் மாதிரியே இருக்கும்.
வாங்காத தட்டு.
ஆயிரம் ரூபாய்க்கு போகாது.
கை எடுத்துக்கோ, கை எடுத்துக்கோ, கை எடுத்துக்கோ. அடல கடிச்சு வச்சிடும்.
ஆறு நாள் இப்போதான் வச்சிருக்கு ஒரு நாள் சிக்கி
நீ வெட்டக்கூடாது. இப்படி இப்படி ஒரே இழுவே இழுக்கணும். அப்பதான் தங்கு வந்தாலும்
பாருங்க, சிங்கிராள் வந்திருக்கு. தாளராளம் ஒரு ஆள் இப்போ தான் வந்திருக்கு. கீழே வையும்
உழுவாது உழுவாதது.
பாருங்க.
வராது
ஒரு ரெண்டு நாட்டுக்கு இந்த ஒரு நாட்டு
வராது.
செத்தாரா செத்தாரா.
அந்த சாப்பாடு
மறு ஒரு இறால் வந்திருக்கு, சிங்கிராள்.
வந்து
செத்துட்டோ? செத்துருச்சான்.
இழுங்கடா சோறை மாட வேமா.
இப்போ கரையை வந்துட்டோம். இப்போ வலைய எல்லாத்தையும் கரையை கொண்டுட்டு வரோம். இனிமே வலையில் கிடக்கிற நண்டு இதில் கழிக்கணும். இப்போ மீன் எல்லாத்தையும் பிரித்து எடுக்கிறோம். திருக்க,
கவர போல போல
வெலை மீன், பாறு நண்டு, சில்லிக்காய் நண்டு, கோழைக்காய் நண்டு, அடல், கெழுது, இதுதாங்க நம்மளுக்கு வந்தது.
கொண்டு போனா
ஓலைக்கன்று இதில் அடிக்கிற காரணம்
இது வேணுமா? இந்த
இந்த பானை
எப்படிம்மா இது வேணுமா?
உழைக்கணும்.
எப்படிம்மா எப்படிம்மா அந்த சாப்பிட வேணுமா?
அம்மா எடுத்துக்கடி அவங்க இப்போ
வாய்க்காந்து மொத்தமாக இல்லையா?
பாட்டு இல்லை, நான் பெருசாக கிடக்கும்.
இது வடத்தா.
இப்படி தான் இருந்து குடும்பமாக இருந்து இந்த வலையில் தெரிச்சுக்கிட்டு இருப்போம். கூளம் எதுனா அடிச்சிருந்துச்சுண்டா நம்ம வலையை குடும்பத்தோடு இருந்து தெரிப்போம். இது வெலை மீன் விட்டு போயிடுச்சு. இந்த பாருங்க, பூ வெள்ளட்டின்னு இருக்குது, விட்டுருச்சு. இவ்வளவு மீன் விட்டுட்டுங்க. இது கம்பெனி கொண்டு போகிறக்காண்டி நண்டு இருக்குது. சங்கன்னு போட்டிருக்காங்க சதையை எடுக்கிறதுக்காண்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி அப்படியே விட்டுருங்க நம்ம வீடியோவை. ரொம்ப நன்றி.